இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிற்பி காளான் செய்கிறதுக்கான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சிற்பி காளான். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மஷ்ரூம் எடுத்து மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மஷ்ரூம் போட்டு கொஞ்சம் அப்படி வதக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், வீட்டில் அரைச்சி வச்ச கரம் மசாலா பொடி போட்டு கொஞ்சம் நேரம் மஷ்ரூமை வேக வச்சுட்டு, தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு, அதுக்கப்புறமா மிக்சியில் தேங்காவும் சோம்பும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டு போட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணோங்க. Mushroom gravy ready. Thank you.